ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனல் பார்க்க போகிறோம் மீன் வேட்டைக்கு வந்துடுற ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதாவது மூணு கண்ணு மதுக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு கண்ணு இருக்கா? மூணு கண்ணு மதுக்கு. இந்த மூணு கண்ணு மதில் தான் வந்து மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இது உள்ள தான் மீன் வந்து இருக்கும். பாருங்கள், குட்டை பாருங்கள், பின்னாடி குட்டை தெரியுதுங்களா? பின்னாடி அந்த குட்டையில் தான் மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, எங்கள் டேடி எல்லாம் வந்திருக்காங்க.
என்ன சும்மா நின்னுக்கிற?
இன்னைக்கு வந்து வேட்டை வந்து வேறு லெவலில் போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கானுங்க மீன் பிடிக்கிறதுக்காக. பாருங்க, எல்லாமே மீன் பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இன்னைக்கு வெறித்தனமாக எடுக்குது வேட்டை. பாருங்க, நாங்கள் வந்து வலையை போட்டாங்க. ஏன்னா இப்படி வலை போட்டு அந்த மீன் எதுவும் போகாது, அதனால வலை போட்டிருக்கான். நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்னைக்கு வேறு லெவலில் சம்பவம் பண்ண போகிறோம். வேறு லெவலில் இருக்குது வேட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், நாங்கள் வந்து வலையை கட்டுறாங்க. ஏன்னா அந்த குட்டையிலேருந்து மீன் எல்லாம் இது உள்ளே ஓடிடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சுரங்க பாதை மாதிரி இருக்குது. இது வந்து இது பேர் என்னடா சொல்லுவாங்க? அருணரின்னு சொல்லுவாங்க, அருணரி கண்ணுன்னு சொல்லுவாங்க. டேடி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலையை போட்டிருக்காங்க. இது மாதிரி சேஃப்டி பண்ணிட்டா உள்ளே வந்து பெரிய பெரிய மீனாக உள்ளே போகாதுங்க. இது வந்து போட்டிருக்கான். இன்றைக்கி வந்து சூப்பராக இருக்கும் பண்ண போகிறோம். ஸோ வேறு லெவலில் வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட கல் எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு கது மண் வேறு லெவலில் இருக்கா பாருங்க. டேடி வேறு பீடி அடிச்சிட்டு இருக்காரு. இந்தாடா, நாங்கள் வேறு போட்டுட்ருக்கோம்.
பெரிய கலர் இந்த எது டாடி
டேடி எதனா எடு டேடி, பார்க்கலாம். நிறைய விரால் மீன் இருக்குது. நாங்கள் வர சொல்லி பார்த்தோம், தென்பட்டுச்சு. சூப்பராக வந்து பிடிக்கிறது காமிக்கிற போகிறோம். பார்க்கலாம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வராது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் டேடியும் நாங்கள் இறங்கிட்டாங்க. பொறுமையாக இருங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கு போதுங்க சம்பவம். சம்பவம் பண்ண இறங்கிட்டாங்க. டேய் ஆழம் இருக்காரா ஃப்ரெண்ட்ஸ்? ஆழமாக இருக்குன்னு கொஞ்சம் பயப்படுறாங்க
அங்கேனா உள்ள குடிங்க பாருனாக்கா
இந்த அப்படி
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அதோட கொத்தி வச்சுறாங்க.
நீங்கள் எடுக்க போகிறாங்க. வேறு லெவலில் போயிட்டு இருக்குங்க வேட்டை. ஏன்னா இந்த தண்ணி நம்ம அப்படியே விட்டுமா இதுவாகிடும். ஏய் எக்குதுடா
பாத்து டாடி, ஒதுக்குது காடு.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், சூப்பராக போயிட்டு இருக்காங்க. சேர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வர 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 கை காலம் ஊதிட்டு இருக்காருங்க
வா டாடி, ஆ வேணாம். பாத்து வரணும். கல்லு மாதிரி போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இழுத்துட்டு வராங்க. ஏ ரங்கா, மொத்தம் எங்கே தான் இருக்குது மீன்?
ஏ கல்லு தட்டுறா
ரெடி வந்துடா
ஏய் ஓரம் ஏய், நீ அவர் ஏன் மாடாரு டாடி பாடி நீ
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க
போச்சு மாட்டோம்.
சேர்றப்ப யார் வந்துடுறா
ஃப்ரெண்ட்ஸ், அவரால் ஒன்றுமே முடியலங்க. ஆள் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக்கான மாதிரி இருக்காரு. ஏதோ நோய் உடம்புல
மயிலா
வெறும் சேரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இருக்காடா? ஏ இரு, ஏதோ
இதுல போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ஏ போறோம் போறேன்.
ஏ இரு, இதா.
அது அது ஏ ஆறாம் மீன் போகுது.
ஐயோ ஏ ஆறாடா. ஏ எல்லாமே இருக்குதுடா பாய் நல்லா.
பைப்பை தாடி
ஆ
பை பேத்துனா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குறவை பாருங்க. ஓ குறவை கண்டை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருக்காங்க. சேர்த்து கலட்டுறாங்க அங்கா.
அது ஒண்ணும் கிடையாது.
குறை தோல போடு நான் தெரியா.
நான் பார்த்து நான் பார்த்து
டேய் அது ஸ்பீட் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குறவைன்னு சொல்லுவாங்க. இதே குறவை வேறு இருக்கா? ஐயோ என்ன தப்பிச்சு விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குறவை உயிராக இருக்குது. அப்படியே விட்டு வைக்கலாம்.
வர மாட்டேன் என்ன பண்ணிக்கிறா பாடியா?
பாருங்க, கண்டை குறவை எல்லாமே இருக்குது. பாத்தீங்களா, ஜிலேபி கண்டை. இதாவது ஒரு இந்த கண்டை வந்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். இங்கே போட்டல, ஏன்னா நாங்கள் கவர் எடுத்துட்டு வரல, மீன் கிடையாது வந்துட்டோம்.
ஏய் டேடி கம்ம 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 ஓடி கண்டே.
பாருங்க
புடியா பெஞ்சு கண்ட மொத்தம்.
ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. ஏய் டேடி, மேல தூக்குடா, மேல தூக்குடா, வலையா உள்ள பாரு, கண்டையெல்லாம் இருக்குது பாருடா.
மது கொடுத்தாரு.
அட மூணு பேர் கொண்டா ஐசிட்டு.
டேடி கண்டை நல்லா மாட்டிக்கிது டேடி.
ஏய் மூணு பேர் கொண்டா ஐசிக்க.
ஏய் இந்த இருக்கிற கண்டை கொடுடா, இது போட்டு போட்டுல ஒண்ணுனா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க டேடி, இதுனா ஊரி கண்டை டேடியா? டேடி ஒரு பத்து மீன் தான் போகணும் அது கண்டையா. இதை பாரா, பெருசு இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பண்ண ஃப்ரெஷ் கண்டைங்க. புஷ்டியா அப்படியே இரு. அங்கே வேறு ரங்க வேறு கையில அமுக்கி பிடிச்சிட்டாங்க குறவைய. அது காமி போகிறேன் உங்களுக்கு, வாங்களா. கம்மியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அவன் கையாலே பிடிச்சிருவான், அவனுக்கு எல்லாமே தெரியும். பார்த்து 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 கிளம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குறவை பிடிச்சிருக்கான். ஐயோ சூப்பருங்க. ரெண்டு குறவை வச்சுங்க. ரெண்டு குறவை இருக்குதுங்களா? ஊ குறவையா
கண்ட கண்ட வழக்கு
போட தீ போற அப்படியா?
ஏய் காந்திராஜ் போட போறேன்.
ஆ
ஆ மிருகலா அது மிருகலா.
ஏய் மிருகலாடாப்பா, மிருகலோ பண்ண மாட்டியா?
ஏய் கம்மி மிருகு மிருகலா பைத்தியம் தெரியல.
ஏய் ஆமாடா டேய், தண்ணில் தள்ளி விட்டு வை.
கந்திராஜ் போடுறேன். பைத்தியம் பாடகாங்க.
ஆ பெரிய டப்பா இது ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மிருகலா குட்டி. கம்மியாக மிருகலா குட்டி கம்மியா.
அரடாதா?
வா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மிருகலா குட்டி. இது வந்து எவ்வளோ பெரிய பெரிய கண்டையாக வந்து தெரியுமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு மிருகலா குட்டி.
ஏய் அரக்கண்டாதா?
ஏய் மிருகலா குட்டியா இதா?
ஆமா
ஏய் பெரிய டப்பா வாட்டங்களை விட்டாங்க, அவன் கண்டதை மூட போறேன்னு.
போறேன்.
பாருங்க
மிருகலா குச்சி தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, குறவை. ஓ குறவைங்க, எவ்வளோ பெரிய குறவை பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா குறவை. அது இன்னொரு குறவை ரெண்டா? ஆ இந்த குறவைங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறா. இது பேர் என்னடா? ஆறா மீனா? ஐயோ பாம்பு மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ பிடிக்கிறான். நேரா ஐயோ பெரிய நண்டுங்க. ஈ ஆற்று நண்டு போறா. ஐயோ ஏ கண்டையெல்லாம் சாப்பிட்டு போகிறா அந்த நண்டு. டேடி டேடி டேடி
டாடி வளையத்துல எப்படிலாம்
டேடி கொஞ்சம் போ டேடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை போ டேடி. கொஞ்சம் மீன் ஆச்சு வீட்டுக்கு போக சொல்கிறத கேள்றா. ஓ ஐயோ பார்த்தீங்களா எந்த பெரிய நண்டுங்க. இது நண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டையை அழகாக சாப்பிடுங்க பாருங்களா. இது பாருங்க,
டேய் சின்ன கடை விடுறா.
ஐயோ கடிச்சு போதுடா அப்பாய் கைய.
திரு ஜிலேபி.
துடிக்கிறான். ரெண்டு எங்கேயோ போதுங்க, கொடுக்க தேவை போயிடுச்சு, விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஆறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறா மீன் வேற லெவல் இருக்கா? பாம்பு மாதிரியே இருக்குங்க. அப்படியே இதில் குடல் கூட இருக்காதுங்க, அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. வேற லெவலுக்கு இந்த ஆறா மீன், குறவை, ஜிலேபி எல்லாம் ஒரே இடத்துலங்க. பாருங்க, ஐ எல்லாம் ஒரே இடத்துல வேற லெவலில் இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கே இந்த காட்சி. இது குறவைங்க, இதே கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சா நம்ம ஒரு கிலோ கிட்ட ஆகிடுங்க.
வா எதிரா தரணும். ஆ மாடிது ஜிலேபி போகும்போது மாட மாடிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
ஆடிக்கிற ஒன்று.
ஐயோ படி பரவாயில்ல டேடி, அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு அளவிங்க கரெக்டாக இருக்கும்.
டேய் என்னடா
மொத்தம் கல்ல
ஐயோ
இல்லை மேலே வச்சு ஈஸியா டேடி மேலே மேலே இதை பேரு ரொம்ப அடி
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம் ஓரமாக, ஏன்னா வெறும் கண்டங்க.
வைக்காத மேலே மேலே மேய்ங்க தண்ணி பார்த்து என்ன
ஏ பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க.
இப்படி இது அப்படி மாட்டி மேலே வைக்கியா அடியில் வைக்க ரொம்ப
சா வா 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 வா
கல்லு மாட்டாங்க.
எல்லாம் துடிக்குதுங்க. அப்படியே ஃப்ரெஷ் மீனுங்க. அப்படியே அந்த கண்டை என்ன சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மேலே மேலே வைக்கிறது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊ ஃபுல்லாக மீன் தான் பார்த்தீங்களா? நம்மளால வேறு பிடிச்சிட்டு இருக்காங்க, கடிக்க தான் பார்க்கலாம். ஏய் மீன் மீன் நிறைய கண்டை, வாங்க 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 டேடி தைரியமா வரலாம். ஏ டேடி ஃபுல்லாக கண்டா. அவர் பயப்படுறாப்ப.
பாட்டு பயமாகிறா.
டேடி இருக்காது டேடி, ஏன்னா இது வந்து குத்தி தண்ணி குத்துதுல்ல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஐயோ வெறும் கண்டையே பிடிச்சிட்டு இருக்கானுங்க.
கொஞ்சம்
டேடி இது நல்லா இருந்தானே குழம்பு? ஆ எடுத்துப்போ.
கொஞ்சம் ஒன்றா டேஸ்ட் பண்ணிட்டு
டேய் ஒரு பை கவர் நேரம் பொறி போடுறா. டேய்
ஏய் கண்டை எகுதுறாப்ப அப்படியா?
ஆ ஓடி வந்தேன் ஓடி வந்தேன்.
டேய் ஒரு பை பேத்துறா.
ம்
டேய் மேலே ஏறி கவர் போடுறா.
எது எத்தனை இப்போ ஃபஸ்ட் எத்தனை போடு, போ பிடிங்க பிடிங்க போங்க.
கவர் போடுறது அந்த அண்ணன்
எத்தனை எத்தனை வர டேடி
உடனே வைக்க
கவர் போய்
உங்களுக்கு காமிச்சிடலாம் வீடியோவில். இது என்ன ஆறா? இது செத்து போச்சு.
டேய்
இங்க பாருங்க, ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாடா ஒரு வாரம் பார்த்து போலாம். ஆ
இதாங்க ஆறா. இது டேடி இது கடலில் இருக்குமா? நம்ம ஊரில் மட்டும் கிடைக்குமா டேடி?
நாட்டார
நாட்டாராவா? கடலில் இருக்கிற ஆறா வாங்குதா?
கடலார வேற.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா? பாம்பு தான், அச்சு பாம்பு தாங்க. செத்து போச்சு வந்து ஃப்ரெண்ட்ஸ், உயிராக தான் இருக்குது பாருங்களேன்.
என்னடா வலைய அடிச்சிருவா.
உங்களுக்கு எதுவும் பாம்பு ஃபீல் ஆகுதா? இதை பார்த்தா இது பெருசாகுங்க, பாம்பு பெருசாகுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சீக்கிரம் இதை பிடிக்க முடியும், வழிக்கிட்டு விடும். வளர்ந்தா மட்டும் தான் பிடிக்க முடியும்.
சுந்தரா சுந்தரா ஏன்னா
வாவ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏரா விஷயம் வந்து. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரங்க வந்து டேடி காலை மூடி அடி போடடி.
கால் ஒரு குரங்கு பிடிச்சிட்டேன். கேட்டாயா?
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஏரா பிடிச்சிருக்கான்.
டா குறவே.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், பெரிய பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க. ஏய் டேடி, இது எப்படி தூக்குறதா சுந்தரா?
ஏய் கோடி கொடி போடும்.
கொடுக்க கடி வேணா.
ஆ பெருஞ்சிலே புடிச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன்.
போட்டே வர
ஐயோ
எந்த மாதிரி யாரா பத்தியா?
ஐயோ, டேய் என்னடா இது?
கையில வந்து கட்ட மாட்டேங்குது.
ஏ கொடுக்கு பிடிச்சி சொல்லலாமா?
கொடு கொடு குத்து, ரெண்டு கொடு குத்து
கட்சி சொல்லி போறா.
கொடு கொடு வச்சுக்கோ.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க,
ரெண்டு கொடுக்க முடி,
பயமா இருக்குங்க.
அதையும் முடி.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஓடுமாண்ணா?
ஏய் வீட்டு தலைக்கு போற
ஏய் ரெண்டு குறை இருந்தாங்க.
கபால் அடிக்கும்.
அதுக்கு தான் கண்ணில். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய எறா மீன் இறால்.
ஆனா தண்ணி இந்த பாத்தா
டேடி, இதுவே ஒரு கால் கிலோ உண்டா உனக்கு?
சரியா?
அதுக்காக வருஷம் என்ன டவுன்.
இதா வாங்கினியாவா?
வா.
பங்கு போடல பாத்துக்கிறீங்களா? கண்டது விட்டுருவேன்.
சரி, இந்த ஒரு இறா பாருங்க. சரி டேடி, இதை பிடிச்சி காமி அப்படியே. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இந்த மாதிரி இறா பிடிச்சி சொல்லுங்க டேடி.
டேடி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்கா?
பாடி.
ஐயோ உயிரா இருக்குங்க,
ஏய் தண்ணியில் விட்டு போய் டேடி.
பெரிய மீனுங்க. யா பெருசுடா பாவியா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன். டேடி, இது கடை இருந்தா வளர்க்குறதா? வளர்ப்பாங்களா தானே?
ஏய் இது இது நாட்டு யாராடா?
ஏய் நாட்டு வேலை
பாம்பா பாம்பா
பாருங்க, பெரிய பெரிய இறா ப்ளஸ் குறவே மாட்டிருக்கு. ஏய் டேடி இறங்குடா டேடி, கொஞ்சம் புட்றா, ஒன்று ஒரு கிலோ ஆகும்.
டேடி பாம்பா நானே கொண்டுறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஐயோ
ஐயோ எப்படி எடுக்க போறாங்க பாம்பா? டேடி இங்க விட்டு போயிடலாமா?
பெரிய குறவுங்க,
டேடி விட்டு போயிடலா?
பெரிய குறவுங்க. வாவ், எப்படி கொடுக்குது பார்த்தீங்களா?
விரால் மீன் பார்த்தா பாம்பு.
ஐயோ
சரியா?
ஆ
பாட்டில் அடி இல்லைன்னு சொன்னியா தேவாரு.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை வந்து வெட்டிக்காக முடிஞ்சுது. எறா மீன், ஆறா மீன், குறவை, ஜிலேபி, கண்டை எல்லாமே பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மீன் எடுத்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனி வந்து வேட்டை வந்து வேறு ரங்கா எதுவும் கிட்டே எத்தணும் ஆறவ இறாவை எத்தனடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இது இது மட்டும் வந்து ரங்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறா இறால் மீன் வந்து மட்டும் வீட்டுக்கு எடுத்து போகிறாங்க. எவ்வளோ பெரிய இறா பாருங்களேன், பெரிய இறாங்க. ஐயோ வேற எவ்வளோ இருக்கா? இது போய் வீட்டுக்கு வந்து எதுவுமே சாப்பிட போகிறோம். இதெல்லாம் டேடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு கிளம்பிட்டாரு. அவர் பாருங்க, எடுத்துட்டு கிளம்பிட்டாருங்க.
ரெடியா எதுக்கோ.
நீ வந்து மீன் வெட்டு வந்து வேறு என்ன முடிஞ்சுது. இது மாதிரி வீடியோ நான் சேனல் வந்து மறக்காம Thiru Tamizhan லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.